எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.
மினி சாரட்னா நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இந்த மினி சாரட்டை, இதை குதிரை, ஜாமான், இது மூணுமே பார்த்திங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குது. இதனுடைய விலை 1,10,000 ரூபா என்ன சொல்கிறாரு. ஏன்னா அவருக்கு வந்து சேர்ந்த வரைக்கும் ஒரு 1.30 பக்கம் ஆயிருக்கு. வண்டி புது வண்டி தான், அவர் அதிகமாக ஓட்டலை, ஒரு 2 மாட்டு தான் மாட்டியிருக்காரு. நானே போய் நேரில் பார்த்தேன். இது நானே நேரில் போய் பார்த்து வண்டியிலேயும் உக்காந்து நான் எடுத்த வீடியோ இது. இந்த குதிரையும் பார்த்திங்கன்னா எந்த சேட்டையும் இல்லாமல் க்ளீனாக போகுது. அவர் கண்ட்ரோலுக்கு அருமையாக போகுது. வண்டி நல்லா இருக்குது, ஜாமாவும் நல்லா இருக்குது. அப்படியும் ஏதாவது போய் முன்ன பின்ன நம்ம அனுசரித்து பேசினா ஒரு 5 ரூபா முன்ன பின்ன குறைப்பார். இல்லை ரவுண்டாக கூட 1,00,000 ரூபாய்க்கு கொடுக்கக்கூடிய மனுஷன்தான். இல்லை தனித்தனியாக வேணும்னாலும் வண்டி தனியாக வாங்கிக்கலாம். இல்லை குதிரை யாருக்காவது வேணும்னா கூட குதிரையும் பிரித்து வேணும்னா கூட வாங்கிக்கலாம். இது ஆப்டா குண்டு, ஜாமான் வேணும்னா கூட வாங்கிக்கலாம். பட் அவர் எப்படின்னு தெரியல. இது அப்படியே ஒட்டுக்காக வாங்கினீங்கன்னா யாருக்காவது கல்யாண ஃபங்க்ஷன் ஓட்டிக்கலாம். இல்லை ஒரு ஃபேமிலியில் இருந்து ஒரு 6 பேர் உட்காந்து வைக்க அப்படி போகணும் வரணும்னா போகலாம் வரலாம். எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும் இந்த வண்டி. அவர் சொல்கிற விலை உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னேன். குதிரையும் சுழி நல்லா இருக்குது, சுத்தம், 9 சுழி சுத்தம், வேறு எதுவும் கடி உதெல்லாம் இல்லை. நல்ல குணமுள்ள குதிரை தான். ஆண் குதிரை, ஆப்டா குண்டு. ஜாமான் பார்த்திங்கன்னா புது ஜாமான் தான். எல்லாமே ஒரு 2 மாட்டு தான் மாட்டியிருக்காங்க. 2 மாட்டு 3 மாட்டு தான் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா விழுப்புரம், அதாவது சென்னை பக்கம் இருக்கிற விழுப்புரத்தில் இருக்குது. வண்டியில் எந்த வேலைப்பாடுமே குறைகள் இல்லை. நீங்கள் போய் அப்படியே ஓட்டலாம். குதிரை, வண்டி, ஜாமான் இந்த மூணுமே அப்படியே செட்டாக. கல்யாண ஃபங்க்ஷனுக்கு பார்க்குறவங்களுக்கு உண்மையிலே இது நல்லாயிருக்கும். ஒரு ஃபங்க்ஷனை ஓட்டினா கூட இன்றைக்கி பெரிய சாரட்டில் போனால் 35,000 45,000 ஆகும்போது இதில் நம்ம ஒரு 10,000 15,000 வாங்கலாம். அப்படி யாராவது கல்யாண சாரட்டுக்கு வேணும்னா இது கண்டிப்பாக நிறைய பேர் கேட்டீங்க, இந்த மாதிரி மினி சாரட் கிடைக்குமான்னு. அது செட்டாகவே கிடைக்குது. வண்டி, ஜாமான், குதிரையோடு செட்டாகவே கிடைக்குது. மீண்டும் சொல்கிறேன், அவர் சொன்ன விலை 1.10. அந்த 10 கூட நம்ம அவர் சொல்லிக்கிளி அனுசரித்து தூரமாக இருக்க வண்டி வாடகைன்னு சொல்லி பேசிக்கலாம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்க. மீண்டும் மறுத்தொழில் சந்திப்போம்.